அனைவருக்கும் வணக்கம். கோட் மூவி டைரக்டருடன் இணையும் பிரபல நடிகர் யாருன்னு பார்ப்போமா? சினிமாவில் பெரிய ஆளாக வரணும்னா ஒன்று சினிமாவில் பேக்ரவுண்ட் இருக்கணும், அப்படி இல்லைன்னா அப்பா ப்ரொடியூசர் இல்லை டைரக்டராக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் சினிமாவில் வர முடியுங்கிற ஒரு மித் இருந்துச்சு. அந்த மித் எல்லாத்தையும் உடைச்சிட்டு வந்தவங்க ரெண்டு பேர். ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இன்னொருத்தர் யாருன்னா வெற்றி படங்களை விட தோல்வி படம் நிறையா இருந்தாலும் இவருக்குன்னு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது. எனக்கு ரசிகர் மன்றம் எல்லாம் வேண்டாம்னு சொல்லியும் இவருடைய மூவிஸ்க்கு first day first show wait பண்ணி லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் யாரோட உதவியும் இல்லாமல் தனியாளாக இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து இப்போ தமிழ் சினிமாவில் அவருடைய ரசிகர்களாக செல்லமாக தலைன்னு அழைக்கப்படுற ஏகே நடிக்க போகிற அடுத்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏகே இப்போது விடாமுயற்சியில் நடிச்சிட்டு இருக்காரு. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது ஷூட்டிங் முடிகிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு சில பேட்ச் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு ஏகே அடுத்ததாக குட் பேட் அக்லி படத்துக்கு டப்பிங் பண்ண போகிறாரு. ஏகே நடித்து வந்த துணிவு படம் ரெண்டு வருஷம் ஆகிடுச்சு. ரசிகர்கள் எப்போ சார் அப்டேட் விடுவீங்கன்னு மகிழ் திருமேனி டைரக்டரை சோஷியல் மீடியாவில் டேக் பண்ண ஆரம்பித்ததும் ஷூட்டிங்கில் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தாலும் மாதம் ஒரு டீசர் வெளியிட்டு ஏகே ஃபேன்ஸ்க்கு ஒரு நல்ல ட்ரீட்டாக கொடுத்தாரு. இப்படி டீசர் வெளியாகி ஃபேன்ஸ் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு தரப்பு ஆடியன்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, ஹாலிவுட் படத்தோட ரீமேக்கில் தான் ஏகே நடிக்கிறாருன்னு பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் டைரக்டர் சைடுலேருந்து அப்படியெல்லாம் இல்லை, படம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் தான் இருக்கும், சேம்ஸ் கான்செப்டாக இருக்காதுன்னு பேட்டியில் சொல்லியிருந்தார். இப்படி நியூஸ் வந்துட்டு இருக்கும்போது தளபதியை வச்சு கோட் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் வெங்கட் பிரபு என்ன படம் பண்ண போகிறீங்க, யாரை வச்சு டைரக்ட் பண்ண போகிறீங்கன்னு கேட்கும்போது ஒரு சூப்பர் அப்டேட் சொல்லியிருந்தாங்க. முதல்ல எஸ்கே வச்சு படம் பண்ண போகிறாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு. நெக்ஸ்ட்டு சிம்புவை வச்சு படம் பண்ண போகிறதா நியூஸ் வந்துச்சு. இப்படி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லும்போது ஏகே கூட சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறதா ஒரு நியூஸ் வந்து ஃபேன்ஸ் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஆனால் இதில் எந்த நியூஸ் உண்மைன்னு தெரியல. வெங்கட் பிரபு தரப்பில் இருந்து என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு எஸ்கே வச்சு படம் முடிச்சுட்டு ரிலீஸ்க்கு ஓகே ஆனதும் ஏகே அவருடைய ரேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்தால் படம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி எஸ்கே வச்சு பிப்ரவரி மாதம் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி ஆகஸ்ட்லேயே முடிச்சுட்டு அடுத்ததாக ஏகே வச்சு படம் பண்ண போகிறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் எஸ்கே கையில் இப்போ மூணு படம் வரிசையாக இருக்கிறதால எப்படி வெங்கட் பிரபு டைரக்டரோட நடிப்பாருன்னு தான் சந்தேகம் வந்திருக்கு. ஆனால் வெங்கட் பிரபு படத்தை எப்படியாவது முடிச்சுட்டு ஏகே வச்சு படம் எடுக்க போகிறாருன்னு அவருக்கு நெருங்கிய வட்டாரத்தில் சொல்லிக்கிறாங்க. இந்த படம் கண்டிப்பாக மங்காத்தா டூவாக இருக்கணும் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நியூஸ் உண்மையாக இருந்தால் ஏகே ஃபேன்ஸுக்கு செம ட்ரீட்டாக இருக்கும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம்.